Hello guys, welcome back to PUBG Paiyan channel. இன்னைக்கு நம்ம ஒரு 17 கில் அடிச்ச மேட்ச் தான் பார்க்க போறோம். ஏன்னா உங்களுக்கு தெரியும்ல அண்ணா ஒரு படா படா ப்ரோ பிளேயர்னு. அதனால இன்னைக்கு ஒரு 17 கில் அடிச்ச மேட்சை பார்க்க போறோம். வீடியோ ஃபுல்லாக பாருங்க, வீடியோ செம்ம ஃபன்னாக இருக்கும். அப்புறம் ஸ்குவாட் வைப்லாம் பண்ணியிருப்போம். வீடியோ பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்க. சரி ஓகே காய்ஸ், பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
இன்னைக்கு எப்படி அடிக்கிறேன்னு பாரு.
அடி டேமேஜை பாருங்க, அங்க டேமேஜை பாருங்க.
மெடல்ல பத்தியா இல்லையா? மேல இருக்கிறான், மேல இருக்கிறான், மேல இருக்கிறான்.
டேய் டேய் டேய், ஒன்றும் கிடைக்காது என் கூட வந்தா.
நான் எவ்வளோ பெரிய பொறுக்கி என்கிட்ட எல்லாரும் பொருளான இல்லையா போடா.
இவன் அங்க போயிடாதா?
இப்போ ஒரு 1v4 பண்ணியிருப்பேன். சாரி 1v3 தான். எப்படி அடிச்சன்றதை மட்டும் பாருங்க.
உள்ளே நின்னுக்க வேண்டியதான்.
வாங்கடா டேய்,
ஏய், பின்னாடி வந்துட்டாங்கடா, பின்னாடி வராங்கடா. வர பவர பாரு.
இதெல்லாம் இப்படி கதை
அதான்.
ஏற்றே இருக்கான் பாரு.
யார்
அதுக்கப்புறமா அங்க கலவலி அங்க ஒருத்தனை பார்த்துட்டேன். நேரத்துக்கு போட்டா எப்படி போடுறதுன்னு தெரியல. சரி குத்து மதிப்பா போடுவோமே, சும்மா தூக்கி போட்டா அவன் மண்டையிலே வெடிச்சிட்டு ரெடியான நாக்கு. அம்மா எவனும் அது நேரத்துக்கு போட்டது.
வாங்கடே.
அதுக்கப்புறம் அவர் டீம்மேட்டே நம்மளுக்கே நேரம் போட்டாரு. நம்ம என்ன பண்ணோம், அலைக்க கீழே குச்சி அப்புறம் எஸ்கேப் ஆயாச்சு. பத்தாம் மாமே. அதுக்கப்புறமா எப்படி அந்த ஸ்குவாடையும் நம்ம சம்பவம் செஞ்சன்றதை பாருங்க.
நேடு இந்த டக்குன்னு போடுறா.
நேடு இல்லடா.
Watch out!
இன்னொருத்தன்டா, இன்னொருத்தன்டா. போற, போற, போற. ஆமாடா.
என்ன கிலோ வரல?
எனக்கு வந்து
இந்த ஸ்குவாட் அடிச்சிட்டு இருக்கக்குள்ள டமால்னு ஒருத்தன் மேலேருந்து கீழே இறங்கினான்.
வந்துச்சா? இன்னொருத்தன்
அதுக்கப்புறம் நம்ம இருக்கக்குள்ளே நம்ம டீம் நாக்கு வச்சான். நம்ம விட்டுருமா? அதுக்கப்புறம் அப்படியே போய் ரொட்டேட்டை போட்டு அவனை அலைக்கா அடிச்சு தூக்கியாச்சு. அதுக்கப்புறம் இன்னொருத்தன் இறங்கினான். டன்னுல 10 புல்லட்டு தான் இருந்தது. நம்ம டீம்மேட்ஸ் ஓசிக்கில் எடுத்துட்டு போயிட்டானோ.
Awesome.
இன்னொருத்தன் வேற.
என்ன கத்துறான்?
என்னோட கில்றா எல்லாம் ஓசிக்கல எடுப்பான்.
ரீலோடு வேற ஆகல.
ஓப்பனில் வரான் பாரு, போடுறான். நல்லா நம்புறவனை. சாவு நினைச்சாதான் வர்றோம்.
சாதனை இது போல அடிச்சாதான் வரும்.
டேய், என்னடா டயலாக் இது?
அதுக்கப்புறமா 2 பேரும் பேராசூட்ல இறங்கினானோ. ஒருத்தன் ஒரே இடத்துல கேம்ப் அடிச்சிட்டான், இன்னொருத்தன் லூக் அடிக்க உள்ள மாட்டிட்டான்.
ரெண்டு வந்துருச்சுடா, போச்சுடா, வந்துச்சு. ஏய், ரிவ்யூ பண்ண பிரச்சனை இல்லடா. ஏய், ரிவ்யூ பண்ண
ஒருத்தவன் பாட்டு மாரி ஃபயர் பண்ணி எங்களை கூத்தான்.
வாங்கடா, இங்க வாங்கடா, டேய்
நம்ம விட்டுடுவோமா? அவனை எப்படி ரிஃப்ளெக்ஸ் போட்டு அடிச்சாரு பாருங்க.
இங்க வா.
எப்படி நம்ம ரிஃப்ளெக்ஸ் ஒரு சப்ஸ்கிரைப் லைக் போட்டு விட்டுங்க.
என்னடா மேல ஏற முடியல.
டேய் டேய் இங்கே நின்றா, இங்கே நின்றா, டேய் இரா இரா இரா, பட்டக் செடி கட்டுறா, பட்டக் செடி. அரே யார்
குதிரையில ஒருத்தவர் அவர் ஆளை கூட்டிட்டு ரைடு போனாரு. நம்மளே ஒரு மொரட்டு சிக்கலு விட்டுடுவோமா நம்ம?
குதிரையில வரான்டா.
தப்பு பண்ணிட்டியே சிங்காரம், போடுறான்ல, தப்பு பண்ணிட்டு 2 கிலோ எனக்கு தான் வரும்.
ஏய், கீழே குதிச்சிட்டான்டா ஒருத்தன், கீழே குதிச்சிட்டான்.
அவ்வளோதான்டா.
அஜித் ஒருத்தன் கீழே குதிச்சிட்டான்.
கவர் பண்ணு, கவர் பண்ணு. நைஸ்ரா.
மாட்டிக்கிட்டான்.
ஜோன் உள்ள இருந்து ஒரு 3 பேரை தட்டி தூக்கணும். எப்படி நினைப்பாங்க? இதோ இப்படிதான்.
அஜித் என்ன ஆண்டா?
ரெண்டு நாக்குடா டேய், ரெண்டு நாக்குடா டேய்.
அதுக்கப்புறம் படுபாவி பையன் ஒருத்தவன் பவரத்துக்குள்ள நம்மள நாக்கு வச்சிட்டான்.
தலை ட்ரீக்கு பின்னாடி அவனை அடி தலை, அவன் அடி. டேய் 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 டேய்
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா.
தலை, இங்கே ஒருத்தன் இருக்கான் பாரு தலை, அவனை போய் முடிங்கடா.
Let's go this way to the play zone.
உங்களை நம்பி தானே இங்கே ஒருத்தன் போராடிட்டு இருக்கேன்.
அடிக்கிறான்டா அவன்.
Help!
മുന്നിൽ ഡേഞ്ചർ ഉണ്ട്.
இல்லையா?
Watch out! Help!
அதுக்கப்புறமா ஹெவி ஜோனு, இன்னும் 6 பேர் தான் இருக்காங்க. நம்ம ஒருத்தவன் ஜோன்ல மாட்டிக்கிட்டோம். பைக் எடுத்துட்டு போலான்னு பார்த்தேன். ஜோன் நின்ன வேகத்துக்கு பவர் குறைஞ்சது, சோலி முடிஞ்சுது.
போச்சுடா போச்சுடா.
அதுக்கப்புறம் என்ன, ஜோன்லயே நமக்கு சீன் டமாக்கு டம் டம் போட்டு மேட்ரு முடிஞ்சு விட்டானோ. சரி ஓகே கைஸ், இந்த வீடியோவோட முடிச்சுக்கிறேன். நம்ம அடுத்த வீடியோல பார்க்கலாம்.
என்னதான்டா நீங்கள் பண்ணீங்க? ஒருத்தனை கூட அடிக்கலல்ல
ஆ?
இவனே.
அவுட் அங்க.